எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலைமோதுறோம் நாங்க, நாங்க அலைமோதுறோம் நாங்க. முத்து முத்தா வந்து நிற்கும் முத்து மாரியே, முத்து முத்தாய் வந்து நிற்கும் முத்து மாரியே. ஆடி வெள்ளி வந்ததுமே ஆடி வரும் முத்து மாரியே, ஆடி வெள்ளி வந்ததுமே ஆடி வரும் முத்து மாரியே, அம்மா முத்து மாரியே. எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலமோதுறோம் நாங்க, நாங்க அலமோதுறோம் நாங்க. ஆத்தான்னு சொன்னாலும் அம்மான்னு சொன்னாலும் தாயேன்னு சொன்னாலும் ஆச்சின்னு சொன்னாலும் சக்தின்னு சொன்னாலும் மாரின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் இத்தனைக்கும் சொந்தக்காரி நீதானம்மா, இத்தனைக்கும் சொந்தக்காரி நீதானம்மா. எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலைமோதுறோம் நாங்க, நாங்க அலைமோதுறோம் நாங்க. முத்து மாரின்னு சொன்னாலும் கருமாரின்னு சொன்னாலும் காமாட்சின்னு சொன்னாலும் விசாலாட்சின்னு சொன்னாலும் பரா சக்தின்னு சொன்னாலும் ஈஸ்வரின்னு சொன்னாலும் பெரியாச்சின்னு சொன்னாலும் காளின்னு சொன்னாலும் துர்கான்னு சொன்னாலும் நாகம்மான்னு சொன்னாலும் சரஸ்வதின்னு சொன்னாலும் லட்சுமின்னு சொன்னாலும் இத்தனைக்கும் ஒரு முகம் நீதானம்மா, இத்தனைக்கும் ஒரு முகம் நீதானம்மா, இத்தனைக்கும் ஒரு முகம் நீதானம்மா. எங்க அம்மாவுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மாவுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலைமோதுறோம் நாங்க, அலைமோதுறோம் நாங்க. எங்க அம்மாவுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மாவுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலைமோதுறோம் நாங்க, நாங்க அலைமோதுறோம் நாங்க. ஆதிசக்தியே பராசக்தியே ஆதி பராசக்தி, ஆதிசக்தியே பராசக்தியே ஆதி பராசக்தி, ஆதி பராசக்தி.
நீ இருக்கும் காரணத்தால் நாங்க இருக்கோம் அம்மா, நாங்க இருக்கோம். நீ இருக்கும் காரணத்தால் நாங்க இருக்கோம் அம்மா, நாங்க இருக்கோம். குங்குமத்தை தந்தவளும் நீயே, மங்களமாய் வாழ வைத்தவளும் நீயே. குங்குமத்தை தந்தவளும் நீயே, மங்களமாய் வாழ வைத்தவளும் நீயே. பூ போல அழக கொடுத்தவளும் நீயே, பூ போல அழக கொடுத்தவளும் நீயே. மொத்தத்தில வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்தவளும் நீயே, மொத்தத்தில வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்தவளும் நீயே. எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு, எங்க அம்மனுக்கு பிடிச்சது கூழு. அம்மன் குடிச்ச கூழ குடிக்க அலைமோதுறோம் நாங்க, நாங்க அலைமோதுறோம் நாங்க. ஓம் சக்தி பராசக்தி.